Hi, hello guys, welcome back to our channel. Today we are going to sing about three years L L B cutoff. Video வந்து ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா கிடைக்கும், என்ன பண்ணலாம் எது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் பாதியிலே வீடியோ கேட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து இதில் எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் நமக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லி நீங்கள் போயிட்டீங்கன்னா என்ன சொல்ல வரோம் அப்படிங்கிறதே உங்களுக்கு புரியாது. ஸோ வீடியோ வந்து கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதை பற்றி மோர் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் இருந்தாலே நீங்கள் வந்து த்ரீ இயர்ஸ் எல்எல்பிக்கு அப்ளை பண்ணுறதுக்கு எலிஜிபிள் தான். ஆனாலும் கூட ஒரு சில டைம் வந்து பர்சன்டேஜ் எப்படி வருது அப்படின்னு சொல்லி யாருக்குமே அதை வந்து கணிக்க முடியாது. த்ரீ இயர்ஸ் எல்எல்பிக்கான கட்ஆஃப் வந்து இன்னும் லா யூனிவர்சிட்டியில் வந்து நமக்கு, அதாவது டாக்டர் லா அம்பேத்கர் லா யூனிவர்சிட்டியிலேருந்து நமக்கு இன்னும் வந்து வெளியிடலை. ஆனால் வந்துட்டு ஒரு அப்ராக்சிமேட்டாக இந்த கட்ஆஃப் வந்து நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன். இந்த கட்ஆஃப் தான், இந்த கட்ஆஃப் வந்து ஒரிஜினல் கிடையாது. ஆனால் இந்த கட் ஆஃபை விட கொஞ்சம் கூடவும் போகலாம், கம்மியாகவும் செய்யலாம். ஆனால் இந்த கட்ஆஃப் வந்து ஃபைனல் இல்லாமல் இது கூடவும் செய்யலாம், கம்மியாகவும் செய்யலாம். ஆனால் அப்ராக்சிமேட்டாக நான் சொல்கிறது என்ன அப்படின்னா, இந்த கட் ஆஃபில் இருக்கிறவங்க தாராளமாக அப்ளை பண்ணலாம். ஒருவேளை இந்த கட் ஆஃப்க்கு வந்து ரொம்ப கம்மியாக ஒரு நாலஞ்சு கம்மியாகலாம், இல்லை ஒரு நாலஞ்சு கூட போகலாம். இந்த நாலஞ்சு கம்மியாகவோ நாலஞ்சு கூடவோ இருக்கிறவங்கள தவிர்த்து மற்ற மத் லா படிக்கணும்னு ஆசைப்படுற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் அப்ளை பண்ணுறது வந்து நீங்கள் அப்ளை பண்ணி அது வந்து வேஸ்ட் ஆகிடக்கூடாது இல்லையா? ஏன்னா நீங்கள் வந்து அப்ளை பண்ணிவிட்டு இதே அதாவது லா தான் படிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு மைண்ட் செட்டில் இருப்பீங்க. ஆனால் வந்து அதை அப்ளை பண்ணி லாஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நம்ம டாக்டர் அம்பேத்கர் லா யூனிவர்சிட்டியில் இருபத்தி நாலாயிரம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அப்ளை பண்ணாங்க. ஆனால் அதில் போனது வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் போனாங்க. ஆனால் அப்ளை பண்ண பாதி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பர்சன்டேஜ் இருந்தும் கூட அவங்களுக்கு வந்து கட் ஆஃப் கட் ஆஃப் இருந்தும் பர்சன்டேஜ் இருந்தும் அவங்களுக்கு வந்து சீட் கிடைக்கல. ஏன் சீட் கிடைக்கல அப்படின்னா, இப்போ for example cut off cut ஆஃபில் வந்து எயிட்டி ஃபோர், அதே மாதிரி வெயிட்டிங் லிஸ்ட்டில் வந்து எயிட்டி டூ இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க அப்படின்னா அந்த எயிட்டி ஃபோர் பர்சன்டேஜ்லேயே ஒரு நாலு பேர் ஒரே மாதிரி இருந்தாங்கன்னா, ஸோ அந்த நாலு சீட்டுமே அந்த எயிட்டி ஃபோர் பர்சன்டேஜில் இருக்கவங்களுக்கு போயிட்டாங்கன்னா அப்புறம் அந்த eighty two, eighty one, eighty, seventy nine இந்த பர்சன்டேஜில் இருக்கவங்களுக்குலாம் கிடைக்காது. ஆனால் லாஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட் வந்து நிறையா பேர் எனக்கு செவன்ட்டி ஃபோர் பர்சன்டேஜ் இருக்குது, எயிட்டி பர்சன்டேஜ் இருக்குது, ஆனால் எனக்கு சீட் கிடைக்கல அப்படின்னு சொல்லி ரொம்ப வந்து ஃபீல் பண்ணாங்க. அதனால தான் எனக்கு தெரிஞ்ச எக்ஸ்பீரியன்ஸை உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இந்த க நான் இப்போது ஸ்க்ரீனில் காட்டுற கட் ஆஃபை விட ஒரு அஞ்சு கூட அஞ்சு கம்மியாக இருக்கிறவங்களை தவிர்த்து மற்ற யாரும் வந்து அப்ளை பண்ண வேண்டாம். ஒரு வேளை நீங்கள் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா இதே two thousand twenty two to twenty three பேட்சில் வந்து sixty six, sixty seven, seventy பர்சன்டேஜ்க்கே வந்துட்டு கவர்மெண்ட் சீட், அதாவது டாக்டர் லா அம்பேத்கர் யூனிவர்சிட்டியில் கவர்மெண்ட் சீட் வந்து கிடச்சிது. ஆனால் two thousand twenty three to twenty four பேட்சில் வந்து காம்படிஷன் வந்து ரொம்ப அதிகமாகிடுச்சு. அதனால் வந்துட்டு செவன்ட்டி பர்சன்டேஜ், செவன்ட்டி சிக்ஸ் பர்சன்டேஜ்க்கே கூட சீட் கிடைக்கல. அவங்களுக்கு வந்து அஃபிலியேட்டில் தான் கிடச்சிது. அஃபிலியேட்டடில் நம்ம செவன் காலேஜஸ் இருந்தாங்க இல்லையா, இப்போ கூட ஒரு ரெண்டு மூணு காலேஜ் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு வந்து சீட் கிடைக்கல. ஸோ இப்போ வந்து கவர்மெண்ட் சீட்லையும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க, அதே மாதிரி அஃபிலியேட்டட் லா காலேஜும் ஒரு ரெண்டு மூணு எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் சீட் யாருக்கும் கிடைக்கும் யாருக்கும் கிடைக்கல அப்படின்னு வந்து நம்மளால் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது, அதை நம்மளால் கணிக்கவும் முடியாது. அதனால என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, யார் யார் சட்டம் படிக்க ஆசைப்படுறீங்களோ அவங்களாம் அப்ளை பண்ணி வைங்க. ஒரு ஒரு முன்னெச்சரிக்கையாக அப்ளை பண்ணி வைங்க.
ஆனாலும் கூட அதுக்கு அல்டர்னேட்டாக ஏதாவது நீங்கள் வேறு ஏதாவது கோர்ஸ் படிக்கிறதா ஆசைப்பட்டாலும் நீங்கள் படிங்க. ஒருவேளை இதில் கிடை கிடை கிடைச்சா ஓகே, ஒன் இன்கேஸ் இது வந்து நமக்கு கிடைக்கல அப்படின்னா நம்ம எந்த கோர்ஸ் படிக்கிறோமோ அந்த கோர்ஸவே வந்து நம்ம படிச்சுக்கலாம். நீங்கள் நெக்ஸ்ட் இயர் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். எவ்வளோ கட் ஆஃப் இருக்குது அதை பார்த்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இல்லை ஒருவேளை நான் லா தான் படிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுற ஸ்டூடெண்ட் வந்து நீங்கள் வந்து தாராளமாக ப்ரைவேட் காலேஜஸில் ஜாயின் பண்ணலாம். ஒருவேளை ப்ரைவேட் காலேஜஸில் ஜாயின் பண்ணிவிட்டு நீங்கள் ஃபீஸ் பே பண்ணிட்டீங்க, அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு கவர்மெண்ட் சீட் கிடச்சிருக்கு அப்படின்னா ப்ரைவேட் காலேஜில் வந்து ஃபீஸை வந்து ரிட்டர்ன் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லிலாம் கவலைப்பட வேணாம். அதெல்லாம் கண்டிப்பாக ரிட்டன் த ரிட்டன் தருவாங்க. அதுக்கான ரூல்ஸும் கூட இருக்குது. ஸோ நீங்கள் பயப்படாமல் தைரியமாக வந்து அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கு ஆல்டர்னேட்டாக வந்து ஏதாவது ஒரு ஸ்டடீஸை வந்து நீங்கள் படிக்க போயிருங்க, அதுதான் நல்லது. நீங்கள் இந்த பர்சன்டேஜ் கவுன்சிலிங் இதை நம்பியே வந்து உங்களோட ஒன் இயர் ஸ்டடீஸை வந்து வேஸ்ட் பண்ணிடாதீங்க. ஸோ நான் சொல்ல வர்றது இதுதான். இதை பற்றி மோர் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.